வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. சிற்பிக்குள் இருக்கும் முத்தை போலத்தான் ஒரு தந்தையின் அன்பு. வெளியில் தெரியாது, ஆனால் மிக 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 விலை உயர்ந்தது. ஒரு தாய் பிள்ளையை பெத்தெடுத்து பாசத்தை காட்டுவாள். ஆனால் தந்தை அறிவூட்டுவது ஒரு பிள்ளைக்கு தந்தை தான். நாம் காணாத உலகத்தையும் பிள்ளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர் ஒரு தந்தை. ஒரு கூட்டத்தை கூட போங்க, கூட்டமாக இருக்கும். ஒரு தந்தை பார்க்குறாரு என்னமோ, நம்மளை தூக்கி அனாதையாக காட்டுவார். நான் பார்க்காத உலகத்தையும் என்னுடைய பெத்த செல்வம் பார்க்கட்டும் என்று தூக்கி அனாதை காட்டு, இதுதான் உலகம், பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ என்று சொல்லி நம்மளை உலகத்தை தூக்கி காட்டுறது ஒரு தந்தை. தாயின் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்விற்க மந்திரம் இல்லை. தாயை போற்றுவோம், தந்தையை வணங்குவோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.